நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான் என் ல அதோட விலை மதிப்பை கூட கிலோ ஒன்றரை கோடி சொல்றாரு நாற்பத்தி ஒன்பது லட்சம் தானே என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும்

அப்புறம் ஜாப்பர் சைட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாப்பர் சைட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவ்வளவு டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா அந்த அடுத்துக்கிட்டான் யார இந்த ஜாப்பர் சேட்ட நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில இருந்தவன் இவன் அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா அப்ப நீங்க தானே ஆட்சி இதுல ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் தி வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலிய பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் ஒன்னு எங்கூருக்காரர் சட்ட அமைச்சரா அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல இந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்க நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் இந்த ரெண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் ஒன்னு ஜாஃபர் சாதி போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல் வெளியில இருந்து பண்ணிக்கொண்டிருக்கிற கிரிமினல் எல்லாரும் என்ன சொல்றாங்க யாரோ அது வில் சன்னா வில் டாட்டரா தெரியாது எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்றேன் தி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஆஃப் டிஎம்கே இஸ் டோட்டலி இன்வால்வ் இன் திஸ் இஷ்யூ எழுதிக்கோ ரெக்கார்டு பண்ணிக்கோ என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு ஏன்னா நான் சொல்லலை அந்த கிரிமினலே சொல்றான் நீங்க கிரிமினல்னு சொன்னா எல்லாரையுமே கிரிமினல் தானين தப்பா நினைக்க நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதி அவன் இத என்ன சொல்லியிருக்கான் நான் வண்டியில திமுக மூக்க கட்டிக்கிடுவேன் கட்டிடுவேன் நீங்க இப்ப தமிழ்நாடு போலீஸ் நீங்க எல்லார இருக்காங்க எல்லாரையும் கூட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார் ஏனா ஐயான்னு னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும் நீங்க இப்ப ஏட்டை ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்டை ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் ஐயா ஐயா அவ்ளிகேஷன் அதனால நம்ம டிஜிபிக்கும் ஒரு கேள்வி இருக்கு எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு திராவிட முன்னேற்ற இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடம் அப்புறம் வீடியோ திருடம் இல்லையா வீடியோ பைரசி போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை ஆனா இந்த கஞ்சா திருடன் வீடியோ திருடன் இப்ப இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லி இருக்கார் அஞ்சாயிரத்தி கோடி இந்த அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் இப்போ நம்மள மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான் ட்ரக்ல போதைப் பொருள் கடத்தல அதுவும் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி நீங்க நம்ம டிஜிபி அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான் என் ல அதோட விலை மதிப்ப கூட கிலோ சொன்னாராம் இவர் ஒரு கோடியே நாப்பத்தி ஒன்பது லட்சம் தானே என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மானியம் ஏங்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்திருக்கான் அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டாரு என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம் இல்ல ஒரு டிஜிபி வாங்க போறாரா என்சிபி ல விற்கிறாங்களா இல்ல அதோட மதிப்பு சொல்லி இருக்காரு அதுல என்சிபி ல கூட சொல்லிட்டாங்க நீங்க இவன் பிரவி குற்றவாளி ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி யாரு இந்த ஜாப்பர் சீக்கு அப்புறம் ஜாப்பர் சீட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாப்பர் சீட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவ்வளவு டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா இந்த அடுத்துக்கிட்டான் யார இந்த ஜாப்பர் சேட்டை நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில் இருந்தவன் ஸ்டாலினுக்கு இல்லையா பதினாலு வரை சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆக்கிது இப்ப ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியாவில் ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அட கட்சிக்காரன் போட்டாங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி இப்போ ஒன்றும் இல்லை மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும் ஏன்னா என்சிபியில் கைது பண்ண முடியாது என்னடா இவன் இப்படி பேசுகிறானே சட்டம் தெரிஞ்சதுனால பேசுகிறேன் ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் பஞ்சா வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் வாங்கினா கைது பண்ணலாம் வித்தால் கைது பண்ணலாம் அந்த பணத்தில் படம் எடுத்தால் கைது பண்ண முடியாது என்சிபியால் கைது பண்ண முடியாது ஆனால் யாரால் முடியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ரேட்டால் முடியும் இடிக்கு தான் இப்போ டெல்லியில் ஒரு ஆஃபீஸ்னால் சென்னையில் ஒரு ஆஃபீஸ் போடுற நிலம் வந்துடுச்சே அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப் பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு குழல் சிறையில் இருந்தவன் பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் கடத்தினதுக்காக அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் கிட்ட வரும் ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே அயலாறு பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா சரி இப்போ என் சிபி என்ன சொல்லி இருக்காங்க மங்கைன்னு ஒரு பணமா எனக்கு தெரியாதுங்க இந்த சினிமா பீல்ட்ல ஜாஸ்தி வா ஈடுபாடு செலுத்தறது இல்ல நேரம் இல்லை இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளக்காரன் கோவில் மந்திரியா இருந்துகே அறநிலை நம்ம நாலு மாவடி மோகன்சில் லாசரஸ் மாதிரியா அலேலுயா அலேலுயா கோஷம் போடுறவன் இவனுகளை பாக்குறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை இந்த மங்கை படத்தின் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியல யாருங்க பாத்தீங்களா நீங்க எல்லாரும் சொல்றீங்க நான் சொல்லல அதனால ரகுபதி அண்ணே கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா நல்ல வக்கீலா வெச்சுக்கங்கடா வில்சன்லாம் வேண்டாங்களே நான் என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல் போடுறது இதெல்லாம் என்ன இல்லை அப்ப இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லிருக்கான் ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணுமா அவன் அந்த தொகையும் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு ஒரு சீப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம் உங்க அப்பன் தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் மூகர்ணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி